இந்த கோரிக்கை ஆர்ப்பாட்டத்தினுடைய நிறைவாக எமது தமிழ் தேச மக்கள் கட்சியினுடைய பொதுச் செயலர் தோழர் தமிழன் அவர்களை உரையாற்ற அழைக்கிறேன்.
அன்புக்குரிய நண்பர்களே, தோழர்களே, வணக்கம். இது ஏதோ ஒரு சாபக்கேடு உடைய ஒரு இனம். எனக்கு முன்பாக பேசிய தோழர் ரஹீம் அவர்கள் சொன்னார்கள், தெருநாய்களை மதிக்கிற அளவுக்கு ஈழத்தமிழை மதிக்கவில்லை. தவறு. தமிழர்களை மதிக்கவில்லை என்று சொல்ல வேண்டும். ஈழத்தமிழர்கள் அல்ல, தமிழ்நாட்டில் தமிழர்களை மதிப்பதற்கு கூட இங்கிருக்கிற ஆட்சியாளர்கள் இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். என்னென்னா, ஒரு தமிழர்கள் நடுவில் நாம் பெருமைகளை பேசி வாழக்கூடியவர்களாக மாறிவிட்டோமோ என்கிற ஒரு ஐயம் நமக்கு ஏற்படுகிறது. கரிகால் பெருவளத்தான், ராசேந்திர சோழன், ராசராசன், பிரபாகரன், தமிழரசன், இப்படியெல்லாம் பெருமைக்குரியவர்களாக நாம் கொண்டாடுகிறோமோ, கொண்டாடுவதன் விளைவு நாம் அந்த போராட்டத்தை மறந்து விட்டோமா என்கிற கேள்வி. ஈழ அகதிகள் முகாம் குறித்து ஒரு எந்த விதமான சொரணையற்ற ஒரு வடிவமாக இங்கு மாறி இருக்கிறது என்பதுதான் இந்த வேதனையினுடைய உச்சம். வழக்கறிஞர்கள் இருக்கிறார்கள், தொடர்ச்சியாக போராடக்கூடிய நமது தோழர் புகழேந்தி அவர்கள், ஜான்சன் அவர்கள், தமிழினியன் போன்றவர்களெல்லாம் தொடர்ச்சியாக போராடுகிறார்கள். ஆனால் இந்த அரசு எப்படி அவர்களை பார்க்கிறது என்பதை தான் நமக்கு மிகப்பெரிய வேதனையான ஒரு செய்தி. சட்ட வாதத்திற்குள், சட்ட வரையறைக்குள் சென்றுவிட்ட இவர்கள் தான் படித்த கல்வியின் மூலம் இவர்களுக்கு ஏதாவது பெற்றுக் கொடுக்க முடியுமா என்கிற ஒரு எண்ணத்தில் அதை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அரசு அப்படியெல்லாம் ஒன்று நடக்கவில்லை. அப்படியெல்லாம் ஒன்று நடத்துவதற்கான எந்த விதமான முகாந்திரமும் இல்லை என்பதுதான் ஒரு வேதனையான செய்தி. சிறையில் இருக்கிற போது சில சிறையாளிகளை பார்க்கும்போது ஒரு செய்திகள் நமக்கு கிடைக்கும். என்னவென்றால், ஓட முடியாத ஒரு மாற்றுத்திறனாளியாக இருப்பார். அவருக்கு ரெண்டு காலிலும் விலங்கு போட்டு அழைத்து செல்வார்கள். அவரால் ஓட முடியாதுன்னு விட்டாலே போக முடியாது அவரால். அதிலே ஒருத்தர் வந்து நம்ம சொல்லக்கூடாத நொண்டியாக கூட இருப்பார். அவருக்கு கை விலங்கு போட்டு கூப்பிட்டு போவாங்க. அப்படிதான் இந்த தமிழகத்தில் ஈழத்தமிழர்களை பற்றியான ஒரு பதிவு அவரிடம் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் என்ன குற்றம் செய்தார்கள் என்பதற்கான தேடுதல் நாம் போக வேண்டியதில்லை. அவர்கள் தமிழர்களாக பிறந்தார்கள் என்ற ஒரு செய்தி போதும் அவர்களை சிறப்பு முகாமில் அடைப்பதற்கு. கடைசியாக கூட ஒரு சிவத்தம்பி என்ற ஒரு மனிதர் இங்கிருந்து தப்பிச்ச அனுப்பி வைத்தார்கள். தோழர் தடாரகிமி மூலமாக தோழர் புகழேந்தி அவர்கள் அந்த முயற்சி ஈடுபட்டார். வேல்முருகன் போன்றவர்களும் அதற்கு உதவி செய்தார்கள். கடைசியில் அவருக்கு அவர் போன் வந்தாவே புகழேந்தி தோழர் பதற்றமடைய ஆரம்பிச்சிருவார். என்னாச்சு என்னாச்சுன்னு அவர் தினமும் தொலைபேசி பண்ணக்கூடியவராக மாறிவிட்டார். என்னென்னா, நம்ம சாந்தன் அவர்களுடைய கடைசி கனவு என்பது அந்த ஈழத்திலே நான் கால் பதிக்க வேண்டும் என்கிற அந்த கனவு கடைசி வரையில் நிறைவேறவில்லை. கடைசியில் அவருடைய பிணம் மட்டுமே அந்த தேசத்திற்கு சென்றது என்கிற ஒரு வேதனையான பதிவுகளைத்தான் நாம் பார்க்கிறோம். அப்படி இங்கிருக்கிற அந்த பெரியவர் கடந்து போகிற போது நமக்கு ஒரு நிறைவு. அவர் சொன்னார், இப்போதான் நிம்மதியாக இருக்கிறேன், அவர் தொலைபேசியிலிருந்து நான் தப்பிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி. காரணம் என்னவென்றால், அந்த வழி கிட்டத்தட்ட தொண்ணூத்தஞ்சில் தோழர் தடாரகிமோடு சிறையில் இருந்த ஒரு தொடர்பின் மூலமாக அவர் வந்தவர், வயதானவர். அவருக்கு என்ன பேசுகிறோம் என்று கூட சரியாக விளங்கிக் கொள்ள முடியாத ஒரு சூழல். இது வேல்முருகன் ஒரு நாள் சந்தித்து பேசுகிறதோ சொன்னார், எப்போ பார்த்தாலும் அந்த சிவத்தம்பி ஐயா பேசிக்கிட்டே இருக்கிறார் அப்படிங்கிறார். இந்த பதிவுகளை அவர் செய்கிறார்கள் தொடர்ச்சியாக. எப்படியாவது என்ன நாட்டுக்கு கொடுத்துருங்க, நாட்டை அனுப்பி விட்ருங்க, நாட்டுக்கு அனுப்பி விட்ருங்க அப்படிங்கிற அந்த ஒரு ஒற்றை சொல் மட்டுமே அவர்களிருந்து வருவதாக மாறிக்கொண்டிருக்கிறது. நாங்கள் ஏதிலிகள், நாங்கள் அகதிகள் என்ற சொற்களெல்லாம் கூட அவர்களுக்கு இப்போது எந்த விதமான ஆட்சியாளர்கள் மத்தியிலே இட காதில் விடவில்லை. நம்ம தோழர் சொன்ன மாதிரி அடித்து விரட்டணும் அப்படின்னு அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் ஒரு மதிப்புக்குரிய ஒரு பொருளாகவே பார்க்கவில்லை. தமிழர்களை பற்றியான ஒரு பதிவாக இந்த ஆட்சியாளர்கள் எண்ணுகிறார்கள். இந்த ஆட்சியாளர்களுக்கு நம்முடைய ஒளிவாங்கியினுடைய மூலமாக சொல்லுகிற செய்திகள் அவர்கள் காதுகளில் கேட்கவில்லை. இதுதான் உண்மை. இப்ப கடைசியாக கூட இந்த தூய்மை பணியாளர்களுக்காக நம்முடைய சகோதரிகள், நம்முடைய தோழிகள் வளர்மதி நிலவும் வழி என்ன பண்ணிட்டாங்க அவங்க? எப்போ பார்த்தாலும் ஏதாவது கத்திக்கிட்டே இருப்பாங்க, தானே செய்தி. வளர்மதி கொஞ்சம் கூட கத்தும், தோழர் நிலவு கொஞ்சம் குறைவாக கத்தும், இவ்வளவுதான் வேறுபாடு. எதற்கு அவர்கள் மீது வன்முறையை பிரயோகிக்கிறீர்கள் என்றுதான் நம்முடைய கேள்வி. அவர்கள் தூய்மை பணியாளர்களுக்காக குரல் கொடுக்க சென்றவர்கள், இவ்வளவுதான். அதற்கு உன்னுடைய குண்டாந்தடிகள் பயன்படும் என்றால் இந்த நாட்டில் நாம் ஜனநாயகம் குறித்து, இந்த நாட்டினுடைய அரசியலமைப்பு பற்றி, இந்த நாட்டில் மனிதர்கள் வாழ்வதற்கான தகுதியுள்ள தேசமாக நாம் எப்படி கட்டமைத்துக் கொள்ளப் போகிறோம்? வாய்ப்பில்லை தோழர்களே. இந்த நாட்டில் சட்டம் நமக்கானது இல்லை, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக இல்லை, ஒடுக்கப்படுகிற தேசிய இன மக்களுக்காக இல்லை என்பதை மீண்டும் மீண்டும் நாம் பதிவு செய்து கொள்ள வேண்டும். அப்படி நாம் பதிவு செய்து கொள்ளுகிற போது மட்டும்தான் இந்த நாட்டில் நம்முடைய குரல் வழியை பேச முடியும், நம்முடைய கருத்துக்களை பேசுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். இல்லை என்றால் இந்த நாட்டினுடைய, எனக்கு ஒரு நினைவு வருகிறது, ஆப்பிரிக்க மக்கள் அவர்களுடைய உணர்வில், அவர்களுடைய உடல் அமைப்பு எல்லாமே ஒரு வகையான ஒரு, அவர்கள் உடல் ஒன்றா பெருசா இருக்கலாம், அவருடைய உள்ளமும் அவருடைய எண்ணமும் சுருங்கி ஒரு ஒடுக்குண்ட ஒரு இடத்திலே வாழக்கூடியவர்களாக மாறிய மாற்றிய கொடுமை உண்டு.
அப்போதுதான் ஒரு நாடு கால்பந்து விளையாடுகிற போது அர்ஜென்டினா என்று நினைக்கிறேன், அர்ஜென்டினா நைஜீரியா என்று நினைக்கிறேன், அவர்களுக்கும் இங்கிலாந்திற்கும் போட்டி நடைபெறுகிறது. அந்த போட்டியில் அந்த கருப்பின மக்களுடைய இளைஞர்கள் கால்பந்து விளையாடுகிற போது அவர்கள் பந்தை உதைக்கவில்லை தோழர்களே, அந்த வெள்ளை இனத்தவரை மட்டுமே தாக்கினார்கள். அந்த ஆண்டாண்டு காலமான வெறி உணர்வு அவர்களிடம் மண்டிட்டு கிடக்கிறது. என்னை ஒடுக்கியவன், என்னை இந்த நாட்டிற்கு தேசத்திலிருந்து வெளியேற்றியவன் என்ற வெறி அந்த கால்பந்து வீரர்களுக்கு உருவாகியது. அப்படிதான் கேமரூன் ஒரு நாடு, அந்த நாட்டு காலிறுதிக்கு வந்தது. காலிறுதியிலே அர்ஜென்டினாவை தோற்கடிக்கிறது. அவர்கள் வருத்தம் கொள்கிறார்கள், நான் அர்ஜென்டினாவை தோற்கடித்தேன், வருத்தமாக இருக்கிறது. காரணம், பல இனங்களை சார்ந்தவர்கள் தான் அந்த அர்ஜென்டினா, பிரேசில் போன்ற கருப்பினம், ஸ்பெயின், பல்வேறு இனங்களுடைய ஒரு கலப்பினமாக மாறிய தேசம் அது. ஆனால் வெள்ளை இனத்தின் மீதான வெறுப்புணர்வு எப்படி ஒரு கருப்பனுக்கு உருவாகிறதோ அப்படி ஒரு உணர்வு நமக்கு இந்தியர்கள் மீது உருவாகவில்லை என்றால், தமிழ் என்று பேசினாலும், தமிழ் இனிக்கக்கூடிய மொழி என்று பேசினாலும், தமிழ் தொன்மை வாய்ந்தது, பழமை வாய்ந்தது என்று பேசினால் எந்த விதமான வாய்ப்புகளும் இல்லை. அதற்கான எந்த தகுதியும் நாம் பெற முடியாது. இந்தியா என்கிற அதிகார அமைப்பு தான் இந்த மக்களை, தமிழர்களை கொடுமையாக ஒடுக்குண்டு கிடக்கிறதுக்கு காரணமாக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் இந்தியாவை பக்கத்தில் வைத்துக் கொள்வோமா? இந்தியாவுடைய ஜனநாயகத்தை, இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டத்தை, இதோ இருக்கிறார்கள் வழக்கறிஞர்கள் எல்லாம், உயர் நீதிமன்றத்தினுடைய சட்டங்களை எல்லாம் பக்கத்தில் வைத்துக் கொண்டு போராடலாமா? வாய்ப்பு கிடையாது. அதற்கான எந்த விதமான முகாந்திரமும் இல்லை என்பதுதான் நம்முடைய பதிவு. இப்போது வழக்கறிஞர்கள் தாக்கப்பட்டிருக்கிறார் என்றால் அந்த முத்துச்செல்வன் தோழரை பார்த்து விட்டு சென்ற பிறகு திடீர் காணலங்கிறாங்க முகநூல்ல. என்ன நாடு இது? ஒருத்தர் கைது செய்யற ஒரு வழக்கறிஞர் ஒரு வழக்கு போராட்டம் நடந்துட்டு இருக்கு, பார்க்க போறார். அவர் உங்களுக்கு பிடிக்கல, சரி, அவர் வரக்கூடாது, சரி, நீதிமன்றத்திலே ஒப்படைக்க வேண்டுமா இல்லையா? அந்த குரல் ஏன் ஒலிக்கவில்லை நம்மிடமிருந்து? அவர் குற்றம் சாட்டப்பட்டவரா, ஒரு தீவிரவாத இயக்கத்துக்கு பொறுப்பில் இருக்கிறாரா, அதையெல்லாம் விடு. ஒரு உயர் நீதிமன்றத்தில் பதிவு செய்யப்பட்ட ஒரு வழக்கறிஞர், அவரை உங்களுடைய நீதிமன்றத்தில் ஒப்படையுங்கள். அதற்கு பிறகு நம்ம தோழர்கள்லாம் பொங்கி எழுதுறாங்க முத்துச்செல்வங்க, அவர் எந்த ஸ்டேஷன்ல எங்க யாருக்குமே தெரியல.
அதுக்கு பிறகு உயர்நீதிமன்றம் திடீர்னு ஒரு ஆணையை போட்டு அந்த ஆணையத்தின் மூலமாக கொண்டு வந்து நிறுத்துகிறார்கள். இதுதான் வளர்மதிக்கும் நம்முடைய தோழர் நிலவுமொழிக்கும் நடந்தது. என்ன அவங்க அப்படின்ட்டாங்க, கொஞ்சம் பேசுவாங்க அவ்வளோதான், இதுக்கு மேலே ஒன்றும் நடந்துராது. அப்படிப்பட்ட இந்த நாட்டில் தமிழர்கள் என்கிற ஒரு இனம் மிகப்பெரிய அளவில் ஒடுக்குண்டு கிடக்கிறது என்பதை தமிழர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எப்போதுமே ஒரு இனத்திற்கான மட்டுமில்லை, ஒரு போராட்டத்திற்கு பகை சக்தி எது என்பதை வரையறுத்துக் கொள்ள வேண்டும். அதை வரையறுத்துக் கொண்டால் மட்டும்தான் நாம் போராட முடியும். நமக்கு இந்தியா, இந்தியாவினுடைய அதிகாரங்கள் நமக்கு பகை என்பதை நாம் புரிந்து கொள்ளாத வரை நமக்கான போராட்டங்கள் என்பது நீர்த்து போகும். அவர் தோழர் தமிழரசன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலிலே தன்னுடைய பெண்ணாட மாநாட்டிற்களை சொல்லுவார், தமிழக மக்களுக்கும் இந்திய அதிகார வகுப்பிற்குமான முரண்பாடு முதன்மை முரண்பாடு என்று சொல்லுவார். ஆனால் கட்சியினுடைய மாநாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் சொல்லுவார், தமிழர்களுக்கும் இந்தியர்களுக்குமான முரண்பாடே முதன்மையான முரண்பாடு என்று சொல்லுவார். அந்த அறிக்கை வெளிவருவதற்கு கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகள் ஆகிறது என்றால் நாம் எங்கெங்கோ சுற்றி வந்திருக்கிறோம் இந்த விஷயத்தை புரிந்து கொள்வதற்கு என்றால் இந்த நாடு எப்படி இருக்கிறது. அதனால் பகைவர் யார் என்பதை நம்முடைய தோழர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் எல்லாம், நான் எல்லா மேடையிலும் சொல்றேன், என்னுடைய பகை உணர்வு உங்களுக்கு ஏற்ற மாதிரி என்னால் பேச தெரியாது. எனக்கு தெரிந்த மொழியிலே என்னுடைய தாய்மொழியிலே பேசுகிறேன். சில நண்பர்களும் சொல்ல, ஏன் அவ்வளோ திட்டுறீங்க அப்படி என்று. எனக்கான அடையாளமே இல்லையே. எனக்கான அடையாளம் இல்லாத போது என்னுடைய உணர்வு எப்படிப்பட்டதாக இருக்கும்? என்னுடைய மகளுக்கு, என்னுடைய மகனுக்கு என்னுடைய மொழியை கடத்த முடியுமா? என்னுடைய மொழியில் புரிய வைக்க முடியுமா? முடியாது. ஏனென்றால் அவர்கள் தமிழுக்கும் அதற்கும் சம்பந்தம் இல்லாமல் வாழக்கூடிய ஒரு கூட்டமாக மாற்றியது யார் என்கிற கேள்வி எழுகிற போதுதான் நாம் அவர்களை பகைவர்களாக மாற்றுகிறோம். பனான் அழகாக சொல்வார், அல்ஜீரிய விடுதலை இயக்கத்தினுடைய தலைவர் பனான் சொல்வார், நீங்கள் வெள்ளை இனத்தை இந்த அளவுக்கு வெறுக்கக்கூடிய காரணம் என்ன என்று கேட்பார்கள். நான் வெறுக்கவில்லை, நான் அவர்களை வெறுக்கவில்லை, என்னை வெறுத்தார்கள், என்னை கொன்றார்கள், என் இனத்தை அடியோடு கொன்று கொழித்தார், கொன்று அழித்தார்கள். நான் என்ன செய்வதென்று தெரியவில்லை, அதனால் அடித்தேன், அதனால் கொன்றேன் என்று பதில் சொல்வார். அந்த இயக்கத்தை அப்படிதான் கட்டமைத்தார். அல்ஜீரியன் என்கிற ஒரு தேசமே இல்லை என்று அந்த மக்களுடைய மூளையிலே ஏற்றி வைத்தார்.
அவன் தூக்கத்தை எழுப்பி கேட்டான், உன்னுடைய தேசம் எது என்று சொன்னால் பிரான்ஸ் என்பான். உன்னுடைய மொழி எது? என்னுடைய மொழி பிரான்ஸ் மொழி என்பான், பிரெஞ்சு மொழி என்று சொல்லுவான். ஆனால் வாய் தவறி கூட அவன் சொல்லுவான், நான் ஒரு அல்ஜீரியன், நான் ஒரு கருப்பன், நான் ஒரு அல்ஜீரிய தேசத்தவன் என்று சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு மூளையை அவனுடைய மூளையாக மாற்றிக்கொள்கிற ஒரு இனத்திலிருந்து உருவாகிற ஃபானன் சொல்லுவான், பனான் சொல்லுவான். இந்த உளவியல் தான் அவர்களுக்கு எதிராக என்னுடைய ஏற்பட்டது என்று சொல்வான். அதிலே வேறுபாடு இல்லை. ஒரு கேபரே, ஒரு கேப், ஒரு தேநீர் அருந்தகத்திலே குண்டு வைக்கிறார்கள். இது அவருடைய வழக்கு, நம்முடைய சம்பந்தம் இல்லை. அதில் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த குண்டு வெடிப்பினுடைய அடுத்த இடம் மருத்துவமனை. மருத்துவமனையில் வைக்கிறார்கள். எங்கும் கொலை, இரத்த களரியாக பூமி மாறுகிறது. பத்தாண்டில் அந்த நாடு விடுதலை பெறுகிறது. இன்றும் பிரான்சுக்கு, அல்ஜீரனுக்கு என்கிற அந்த தேசத்தவனுக்கு, ஒரு பிரான்ஸ்காரனுக்கு என்ன அதிகாரம், என்ன குடியுரிமை பிரான்ஸ் நாட்டில் இருக்கிறதோ அனைத்து உரிமையும் அவனுக்கு இருக்கிற அந்த நாட்டில். அதற்கான உரிமையை பெற்றுக் கொடுக்கக்கூடிய அளவிற்கு அந்த போராட்டம் மாறியது. ஆனால் இங்க இருக்கக்கூடிய நண்பர்கள் எல்லாம் கூட சொன்னார்கள், இந்து தமிழர் என்று சொன்னார்கள். அதற்கான ஒரு இயக்கம் நடத்தினார்கள். அப்படியாவது எங்க மக்களுக்கு விடுதலையை கொடுங்கள், அவர்களுக்கான அகதி என்ற அந்த ஏதிலியர் பட்டியலை அவர்களுக்கு மனிதர்களாக மதியுங்கள் என்று சொல்வதற்காக அவர்கள் இந்து தமிழர் என்று சொன்னார்கள். ஆனால் அப்போது கூட அவருடைய காதில் கேட்கவில்லை. அவர்கள் இந்து தமிழர்கள் தானே, அவர்களுக்கு இந்து நாட்டில் அவர்களுக்கு ஒரு ஜனநாயகபூர்வமான ஒரு அமைப்பை, ஒரு வடிவத்தை உருவாக்கி கொடுத்திருக்க வேண்டும் அல்லவா? கொடுக்கவில்லை. நான் மீண்டும் சொல்லுகிறேன், இந்திய ஆதிக்கத்துக்கு எதிராக, இந்தியர்களுக்கு எதிராக இந்திய உணர்வு படைத்தவர் யாராக இருந்தாலும் தமிழர்களுக்கு பகைவர்கள் தான். tamil அனைத்திற்கும் பகை. tamil வரலாறு அப்படிதான் சொல்லி கொடுத்திருக்கிறது. நண்பர்களே, ஒரு ஜனநாயகபூர்வமான கோரிக்கை எழுந்த நூற்றாண்டு என்று சொல்லிக் கொண்டால் கூட பதினேழாம் நூற்றாண்டு பதினெட்டாம் நூற்றாண்டு தான் தொடங்குகிறது. யாதும் ஊரே யாவரும் கேளு என்று சொன்ன கணியன் பூங்குன்றன் வரலாறு எங்கு தொடங்கியது? அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அல்லவா? புரிந்து கொள்வதற்கு ஏன் தயங்குகிறோம்? தீதும் நின்றும் பிறர் தர வாரா என்று சொன்னானே கணியன் பூங்குன்றன். எல்லாம் பிழைகளுக்கும் நாம் தான் காரணம். நம்முடைய அறியாமை, நம்முடைய விழிப்புணர்வு, நம்முடைய இதயத்தில் ஆழ் மனதில் உருவாக வேண்டிய ஒரு அரசியல் இந்துக்களுக்கு எதிராக தவறு, இந்தியர்களுக்கு எதிராக, இந்திய ஆதிக்கத்துக்கு எதிராக எப்போது உருவாகிறதோ அப்போதுதான் இந்த தேசம் விடுதலை பெறும் என்பதிலே நமக்கு மாற்று கருத்து இல்லை என்பதை புரிந்து கொள்வோம். அப்படிதான் ஈழத்தமிழர்களுடைய அகதிகள், ஈழ அகதிகள் என்பது வரலாறு பெரிய வரலாறு. அதை சொல்லிலாம் ஒரு ரெண்டு மூணு செய்திகளை தொடர் கூட பதிவு செய்தார்கள். அதெல்லாம் கிடையாது. நிறைய அந்த முகாம் என்றாலே பல கதைகளுக்கு சொந்தக்காரர்களாக மாறி போனவர்கள் அவர்கள். நாம் அந்த அரை பக்கம் கூட எட்டி பார்க்க முடியாத அளவுக்கு நாம் தள்ளி இருக்கிறோம் தோழர்களே. இதையெல்லாம் ஏதோ ஒரு இடத்திலே ஒரு அரங்கத்திலே ஒரு செய்தியாக்குவதற்காக தொடர்ந்து முயற்சி செய்கிறோம். ஆனால் தோழர் ரஹீம் போன்றவர் சொன்னது போல அடித்து விரட்டப்பட வேண்டும் என்று சொல்லுகிறாரே, அதற்கு காரணம் என்னவென்றால் அப்படி அடித்தால் தான் இவர்களுக்கு புரியும் என்று சொல்கிறார்கள். இல்லை தோழர்களே, ஒரு மன ரீதியாக உளவியல் ரீதியாக அவனை ஆட்படுத்த வேண்டும். நாம் தமிழர்கள் என்கிற அந்த உளவியலை கட்டமைக்கப்பட வேண்டும். அதோடு மட்டுமில்லாமல் நமக்கு எதிரானது இந்தியம், நமக்கு எதிரானது இந்திய அதிகார மையங்கள் என்பதை புரிந்து கொண்டு நாம் செயலாற்ற வேண்டும். அந்த செயல்பாடுகள் தான் இதற்கெல்லாம் ஒரு முடிவுக்கு வரும் என்பதிலே உறுதியான நம்பிக்கையிலே நாம் இருக்கிறோம் என்பதற்காக இந்த பதிவை செய்கிறேன். இந்த அகதி முகாம் பிரச்சனை என்பது மீண்டும் மீண்டும் நாம் கோரிக்கைகளாக மட்டுமில்லாமல் ஆர்ப்பாட்டங்கள் வழியாக நாம் செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது. அதற்கு நம்மளால் முடிந்த பணிகளை முறையாக செய்ய வேண்டும். அதற்கான வேலை திட்டங்களை பல்வேறு இயக்க தோழர்களை அழைத்து கொண்டு இந்த போராட்ட வடிவங்களை மாற்றி அமைக்க வேண்டும். எப்படியாவது நம்முடைய நூற்றாண்டு, நம்முடைய வாழ்க்கையினுடைய இறுதி காலத்திலேயாவது இங்கே ஈழத்தமிழர்கள் இல்லை என்கிற ஒரு நிலையை உருவாக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். அதுதான் ஈழ அகதிகள் பாதுகாப்பு குழுவினுடைய நோக்கம் என்ற நேரத்தில் பதிவு செய்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.